Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் முன்னாடி இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு வச்சுருந்தேன். அந்த வீடியோ போடாமல் விட்டுருந்தேன். இப்போ தான் ஞாபகம் வந்தது. எப்படி செய்யுதுன்று பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச சிக்கன் கிரேவிப்பா சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் வெங்காயத்தை போட்டு நல்லா சாப் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக இல்லாமல், குழ குழன்னு இல்லாமல், கொர கொரன்னு இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமான ஸ்டேஜுக்கு அரைச்சிக்கலாம். அப்புறம் கடாயை எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு எல்லாம் போட்டுட்டு பிரிஞ்சி இலை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரைச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். அது வதங்க நேரத்தில் இந்த பக்கம் ஸ்லோ வச்சுக்கணும். தான் இந்த பக்கம் மிக்சி ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட புதினா இருந்தால் ஒரு கைப்பிடி போட்டுக்கங்க. என்கிட்ட இல்லை, அதனால என்ன பண்ணேன், ரெண்டுத்து மட்டும் போட்டிருக்கேன். நல்லா வந்து ஒரு ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடியெல்லாம் போட்டுங்க. அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுங்க. இந்த பக்கம் கடாயில் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நான் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சியும் பூண்டும் பேஸ்ட் போட்டிருக்கேன். அவங்கவுங்க தேவைக்கு சிக்கனுக்கு எவ்வளோவோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. நான் ஒரு ஆஃப் கேஜி போல் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இது நல்லா போட்டு இதையும் பச்சை வாடை போகட்டும். ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு ஒரு தடவை ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அகைன் நீங்கள் திருப்பி திருப்பி இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். இது நல்லா இது வதங்கணும். ஒரு டென் மினிட்ஸ் ஆர் வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கணும். இது கூட அடுத்ததாக மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். இது வந்து வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவைக்கு. கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா இதை வந்து கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிட்டு அடுத்ததாக தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி சுருண்டு வரணும். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்த்திங்கன்னா அதுவே சுருண்டுடும். சுருண்ட பிறகு நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன், சிக்கனெல்லாம் போட போகிறேன். சிக்கனை போட்டுட்டு சிக்கனை மஞ்சாத்தூள் போட்டு வாஷ் பண்ணி தண்ணி இழுத்து வடிச்சு வச்சுருந்தேன். அதை எடுத்துக்கு வந்து போட்டு அதையும் வந்து நல்லா அந்த சிக்கன் வதங்கிட்ட பிறகு உங்களுக்கு ஒரு கலர் டேர்ன் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கலாம் நம்ம. அப்போ தான் இருக்கிற மசாலா எல்லாமே அதில் ஒட்டி வரும். இது கூட வந்து தயிர் போட்டுக்கிறேன் நான். சின்ன கப் அளவு தயிர் போட்டுக்கிறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சிட போகிறேன். மூடி வச்சிட்டோன்னா தண்ணி இருண்டு வர மாதிரி வரும். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி வரும். அது அதே போல் கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தெரியுது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். முதல்ல போட்ட சிக்கனுக்கும் இப்போதைக்கு நல்ல வித்தியாசம் தெரியும்.
அதுக்கு அடுத்ததான் நான் மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். நல்லா கொதித்து திக்காக வரணும். சூப்பரான அரைச்சி வச்ச சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் உங்களுக்கு வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னா என்ன பண்ணலாம், இன்னும் நிறைய தேங்காய் அரைச்சி ஊற்றி தேங்காவோட சோம்பு, பட்டை, லவங்கம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக கூட போட்டு கொதிக்க வைக்கலாம். இல்லை கொஞ்சம் பேர் தான், நாலு பேர் தான் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான கிரேவியாக கூட பண்ணிக்கலாம். சுக்கா வேணால் சுக்கா எடுத்துக்கங்க. இல்லை கொஞ்சம் இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கெலாம் சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் செமி கிரேவியாக எடுத்துக்கங்க. நான் வந்து செமி கிரேவியாக தான் எடுத்துக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டு சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். என்னோட அரைச்சி விட்ட சிக்கன் கிரேவி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.